வணக்கம் friends, TN village assistant recruitment 2024க்கான அறிவிப்பு வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது கிராம உதவியாளர் பணி நியமனம். ஸோ 2025 24லேயே கொடுத்துருக்காங்க. ஆனால் அது வந்து பார்த்திங்கன்னா 2025 இப்போ வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா நியமனம் பண்ணல. ஸோ அதாவது 2024லும் சரி, 2025க்கான வேக்கன்ஸும் சரி, இதுலேயே வந்து ஃபில்லப் பண்ண போகிறதா வந்து அறிவிப்பு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ டோட்டலாக 2299 காலி பணியிடங்களாக கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா எல்லாருக்குமே தெரியும், மினிமம் ஃபிஃப்த்து தான் குவாலிஃபிகேஷனு. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த எக்ஸாமில் எந்தெந்த மாவட்டத்துக்கு வேக்கன்சி வந்து எவ்வளோ போட்டிருக்காங்க, இது எந்தெந்த மாவட்டத்தில் வந்து இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்ல போகிறோம். ஸோ தஞ்சாவூர் அதே மாதிரி இதுக்கான பணி நியமனம், அதாவது இதுக்கான நோட்டிஃபிகேஷன் எப்போ வருது அப்படின்றது A to Z நம்ம இந்த வீடியோவில் பார்க்குறப்போ, நீங்கள் நம்ம சேனலுக்கு புதிதாக இருந்தீங்கன்னா மறக்காமல் ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் அண்ட் லைக் போடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இதை வந்து பார்த்திங்கன்னா தஞ்சாவூரில் பொறுத்தளவுக்கு 305, அதே மாதிரி மதுரையில் 155, திருநெல்வேலியில் வந்து 151 போஸ்டிங்கு, அண்டு ஈரோடு 141, சேலம் டிஸ்ட்ரிக்டில் வந்து 105, காஞ்சிபுரம் 109, திருவண்ணாமலையில் 103, திருப்பூரில் வந்து 102, திருச்சியில் 104, செங்கல்பட்டில் வந்து பார்த்திங்கன்னா 41, கோயம்புத்தூரில் 61, அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கூடலூரில் 66, நாகப்பட்டினத்தில் 68, நாமக்கல்லில் 68, அதே மாதிரி தஞ்சாவூர்லேயும் வந்து பார்த்திங்கன்னா 139, ஸோ தூத்துக்குடியில் 77, சிவகங்கையில் வந்து 46, திருநெல்வேலியில் 45, விழுப்புரத்தில் 31, வேலூரில் 30, ஸோ தருமபுரியில் வந்து 39, கிருஷ்ணகிரியில் 33, திருப்பூரில் 32, திண்டுக்கல்லில் 29, ராமநாதபுரத்தில் உங்களுக்கு 29 போஸ்டிங்கு, கரூரில் 27, புதுக்கோட்டையில் 27, தேனியில் வந்து 25, சென்னையில் 20, அரியலூரில் 21, பெரம்பலூரில் 21, மயிலாடுதுறையில் 13, ராணிப்பேட்டையில் வந்து பார்த்திங்கன்னா 43, விருதுநகரில் வந்து 38, தென்காசியில் 18. டோட்டலாக வந்து பார்த்திங்கன்னா 2299 காலி பணியிடங்களாக கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக, அதாவது இன்க்ரீஸ் பண்ணுற மாவட்டம் வந்து பார்த்திங்கன்னா இந்த 100க்கு கீழே இருக்கிறதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த மாவட்டத்தில் ஏன் இன்க்ரீஸ் பண்ணுறாங்கன்னா, ஸோ 2025 வந்ததுனால இது டோட்டலாக 2024ஓட நோட்டிஃபிகேஷன். ஆனால் 2025 வந்ததுனால இந்த சில கிராமங்களெல்லாம் வந்து காலி பணியிடங்கள், அதாவது ரிட்டையர்மெண்ட் இருக்குல்ல, ஸோ அதனால் இதிலெல்லாம் ஏறதுக்கான அறிவிப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இப்போ வேக்கன்சி அதிகமாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக டஃப் இருக்காது. இது மினிமம் குவாலிஃபிகேஷன் வந்து பார்த்திங்கன்னா எல்லாருக்குமே தெரியும், அஞ்சாவது அப்படின்றதுனால. ஸோ இது ஓரியன்டாக, அதாவது நீங்கள் விஓ கீழே வேலை செய்யணும், அது ஓரியன்டாக தான் கேள்விகள் கேட்பாங்க. ஸோ அது கொஞ்சம் ப்ராப்பராக பார்த்துக்கங்க. ஸோ நம்ம கம்மியான வேக்கன்சி இருக்கிறதுனால உங்களுக்கு டஃப்பாக இருக்குமோ அப்படின்லாம் நினைக்காதீங்க. ஸோ கண்டிப்பாக டஃப்பாக தான் இருக்கும். அதே மாதிரி சில மாவட்டங்கள்லாம் ரொம்ப கம்மியாக இருக்கிறதுனால அந்த கிராமங்கள் அதிகமாக இருக்காது. ஸோ அவ்வளோதான வழியும்.
மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எந்த அளவுக்கு போஸ்டிங், அதாவது கிராமங்கள் இருக்கோ அந்த அளவுக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா போஸ்டிங்லாம் வந்து போடுவாங்க. அதனால் இந்த சில மாவட்டங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக இன்க்ரீஸ் பண்ணுவாங்க. ஸோ இதுக்கான நோட்டிஃபிகேஷன் எப்போ வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜூலை மாதம் தான் வரும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அந்த ப்ராசஸ்லாம் எல்லாமே ரெடியாக தான் இருக்குது. ஏன்னா இப்போ இந்த மந்த் எல்லாமே லீவு அப்படின்ற மாதிரி எல்லாம் போயிட்டுருக்கிறதுனால ஜூன் மாதம் வரும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். ஏன்னா ரொம்பவே டிலே ஆகிடுச்சு. 2024லேயே வந்தது ரொம்பவே டிலே ஆகிடுச்சு. ஆனால் வேக்கன்சியோடு கொடுக்குறாங்க அப்படின்றப்ப அது ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டுன்னு கூட சொல்லலாம். ஏன்னா ஒரு இப்போ இதில் இது எழுத்து தேர்வு எல்லாமே இருக்குது அப்படின்றது ஆல்மோஸ்ட் எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். அதை தாண்டி இன்டர்வியூ இருக்குது, ஸோ சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் இருக்குது. ஸோ இந்த மாதிரி நிறைய ப்ராசஸ் இருக்கிறதுனால அதெல்லாம் அது உள்ள கலெக்ட் பண்ணி கரெக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ எல்லாத்துலேயுமே உங்களுக்கு ஒரே மாதிரி பேர் இருக்கணும். அதை எழுத்து முதற்கொண்டே ஒரே மாதிரி இருக்கணும். இல்லைனா வந்து பார்த்தீங்கன்னா ரிஜெக்ட் பண்ணிவிடுவாங்க. ஸோ வேறு ஏதாவது அப்டேட் வந்து நான் கண்டிப்பாக தெரிவிக்கிறோம். நன்றி, வணக்கம், thank you.